ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி, சிவா திருச்சிற்றம்பலம் திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, திருமுறை போற்றி, திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. எத்தனாவது பதிகம்?
35.
30. வலிமை வெளிப்படுத்தி நிற்கக்கூடியதாக சடை இருக்கிறது. சடையில நாகத்தை அணிந்திருக்கிறாரு. அழகான சிவபெருமான் எழுந்தருளிய தலம் இந்த திருவீழிமிழலை. சோலைகள் கலந்த தலமாக இருக்கிறது. இந்த தலத்தை போற்றி புகழ்கின்ற அடியவர் தான் உண்மையான அடியவர் என்று சொல்லுகிறார். குறிப்புரையில் உறவம் என்றால் வலிமைன்னு பொருள் சொல்லியிருக்காங்க. வலிமை விளக்கம் பார்க்கலாம். நாலாவது மந்திரம் உறவம் என்று தான் ஆரம்பிக்குது. உறவம்னா வலிமை. அந்த உறவம் என்ற சொல்லுதான் உரம் என்று மாறுது. பயிர்களுக்கு அது வலிமை சேர்க்கிறதுனால தான் அதுக்கு என்ன பேர்? உரம்னு பேர். உறவம் புரி புன்சடை தன்மேல், வலிமையை வெளிப்படுத்துகிற சடை. இறைவனுடைய சடை அவருடைய ஆற்றலுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஏனென்றால் கங்கையையே தடுக்கின்ற ஆற்றலுடையதாக எது இருந்தது?
சரி.
சடையர்.
சடை இருந்தது. கங்கையே தடுக்கின்ற ஆற்றலுடையதாக சடை இருந்தது. அதனாலதான் ஆற்றலுடைய சடைங்கிறார். பிறகு ஆற்றல்களிலே பெரியது ஞானம். அந்த ஞானத்துக்கு குறியீடாக இருக்கிறது. அதில் நாகத்தை அணிந்திருக்கிறாருங்கிறது வலிமை தான். நாகத்தை அணிந்திருக்கிறார் என்பதும் வலிமை தான். இதை சொல்லிவிட்டு இறைவனை அழகன்கிறார். அழகன். சடையும் நாகமுமே சொன்ன உடனேயே இறைவனை அழகன் அப்படிங்கிறார். அப்படின்னா இறைவன் இயல்பாகவே அழகா இருக்கிறாருன்னு அர்த்தம்.
பொழில்கள் கலந்ததாக இந்த தலம் இருக்கிறது. இந்த மந்திரத்தில் எல்லாமே அடிப்படை வழக்கமான செய்தி தான். இந்த கடைசி வரி தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
பரவும் அடியார் அடியாரேங்கிறது தான் ரொம்ப முக்கியம். பரவும் அடியார் அடியாரே, அந்த இறைவனை யார் வந்து போற்றி புகழ்கிறார்களோ அவர்களே அடியவர் ஆவார் என்று சொல்கிறார். பரவி துதிக்கும் அடியவரே அடியவர் ஆவார். அதாவது இறைவனை நோக்கி செய்கின்ற சாதனங்கள்ல இறைவனை பாடுதல் தான் மிகப்பெரிய சாதனங்களில் ஒன்றாக இருக்கிறது. இறைவனை பாடுதல் தான் மிகப்பெரிய சாதனங்களில் ஒன்றாக இருக்கிறது. அதனால்தான் தெய்வ சேக்கிழாரும் வாழ்த்தி வணங்குவாம் என்பதில் கூட வாழ்த்துதலை முதல்ல வச்சார். வாழ்த்துதலை முதலில் வைத்தார். அதை ஒரு பிரமாணமாக எடுக்கலாம். அப்பர் சுவாமிகளும் வாழ்த்த வாயும் என்று தான் வாழ்த்துதலை தான் முதல்ல வைத்தார். வாயே வாழ்த்து கண்டா என்றும் அப்பர் பாடுறார். இறைவனை புகழ்பவரே சிறந்த அடியார் என்பது எவ்வாறு புரியப்படணும்னா, இப்போ இறைவனை பாடுறவங்கெல்லாம் அடியார் அப்படின்னா அப்போது இறைவனை யார் பாடுறாங்களோ அவங்க எல்லாரும் அடியார்னு ஆயிரும். அப்படி பொருள் அல்ல. பாடுகிறார்கள் அடியாராகிறார்கள் அப்படின்னா இறைவனை தலைவனாகவும் தன்னை அடிமையாக உணர்ந்து பாடுதல் அப்படின்னு பொருள் எடுக்கணும். இறைவனை தலைவனாக உணர்ந்து தன்னை அடிமையாக உணர்ந்து பாடுதல். சும்மா ஒரு கலையாக பாடுதலெல்லாம் இதில் வராது. கலையாக பாடுதல் திறமையாக பார்க்கப்படுமே தவிர யாருக்கு இலக்கணமாக பார்க்கப்படாது, அடியாருக்கு இலக்கணமாக பார்க்கப்படாது. சரியகிரியை உரிய எந்த சாதனமும் கிடையாது. சமய தீக்கை விசேட தீக்கைக்கான சாதனங்கள் ஒன்றும் கிடையாது. ஆனால் பாடிக்கிட்டே இருந்தாங்கன்னா எப்படி அது அடியாருக்கான இலக்கணமாகும்? இந்த ஏதோ ஒரு வகுப்பில் மைக்கில் அப்படியே ரொம்ப கடுமையாகவே சொல்லிட்டு வந்தேன். எந்த ஊர்லங்கிறது மறந்து போச்சு, சொல்லிட்டு வந்தேன். அந்த திருமுறை சார்ந்த வேலை செய்வதற்கு பேசுபவனாக இருக்கலாம், பாடுறவனாக இருக்கலாம், சரியகிரியையில் இல்லாமல் அதுக்கு அதிகாரமே கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்தேன். அவங்களுக்கு
கண்டியம்மன் கோயில். கண்டியம்மன் கோயில்ல சொன்னாங்க.
கண்டியம்மன் கோயிலில் சொன்னேன், அதிகாரமே கிடையாது அப்படின்னு சொன்னேன்.
தாத்தா நேரங்க எனக்கு
உட்காந்துக்க. அதாவது நீயே நெறியில் நிற்காம மற்றவங்களுக்கு எப்படி நெறி சொல்ல முடியும்?
தாத்தா புக் எடுக்கிறீங்களா? புக்கு
என்ன வேணும் உனக்கு?
இது எடுக்கிறீங்களா?
இதையா? எடுத்துடுறேன். கீழே இறங்க போறியா?
இதையும் கழட்டிடுங்க.
வா. அதாவது நாமளே நெறி அப்படி உட்காந்துக்க, நாமளே நெறியில் நில்லாமல் மற்றவர்களுக்கு நெறி சார்ந்த விஷயத்தை எப்படி பண்ண முடியும்? திருக்கூட்டத்தில் 20 பேர் விசேட தீக்கை வாங்கி பூஜை பண்ணுறவங்க. நமக்கு சமய தீக்கையேக்கான சாதனம் கிடையாது. நாம் அவங்கள எப்படி வழிகாட்ட முடியும்? அந்த வேலைகளெல்லாம் வெறும் வேலைகளாக போயிடும், எதா போகாது, எந்த உயிருக்கும் போய் சேராது. அதுதான் ஒரு நீங்கள் இந்த இடத்துல இந்த பொருள் எடுக்கணும். பாடுவதனாலே ஒருத்தர் அடியவர் ஆகிவிடுவாரான்னா அதில் உட்குறிப்பு என்னென்னா, இறைவனை தலைவனாக நினைந்து பாடணும், தன்னை அடிமையாக நினைந்து பாடணும். மாணிக்க வாசகரே சொல்லி பாருங்களாம், நாயேனை
தன்னடிகள்
அந்த ஒரு வரி போதும். நான் 30 வரி கூட சொல்லுவேன். அந்த ஒரு வரியை பாருங்க, என்ன சொல்லிட்டு பாடுறாரு. நான் ஒரு நாய் என்ன பாட வச்சாருங்கிறார். என்ன பண்பு முதல்ல வந்தது? அடிமை பண்பு. பாட வைத்தான்ங்கும் போது தலைமை பண்பு. பாட வைத்தான்ங்கும் போது இறைவனுடைய தலைமையை சொல்லுகிறார். சைவத்தில் இது சரியாக புரியப்படலை. பாட தெரிந்தவர்களெல்லாம் பாடலாம், பேச தெரிந்தவர்களெல்லாம் பேசலாம். ரெண்டு சைடுமே ஆபத்து இருக்குது. பேச தெரிஞ்சவங்கெல்லாம் பேசலாம், பாட தெரிஞ்சவங்கெல்லாம் பாடலாம். ஆனால் எதில் நிற்காமலே வர்றாங்க?
சாதனத்துல
சாதனத்தில் நிற்காமலே தான் பெரும்பாலோர் வர்றாங்க. அதனால் அது என்ன பண்ணும்னா அவங்களையும் திருத்தாது,
கேட்பவர்
கேட்போரிடத்திலும் எந்த மாற்றத்தையும் என்ன செய்யாது, ஏற்படுத்தும்.
ஏற்படுத்தாது.
என்னம்மா என்னதுமா?
அங்க உட்கார்றாங்களா?
வீட்டுக்குள்ள கதவை திறந்து விடட்டா? அக்கா வந்து வரப்போ நீ போடாத, நீ இதில் எடுத்து போட்டுட்டு கழுத்து வலிக்கும். எழுதிட்டீங்களா? சொன்ன பிரமாணம் புரிஞ்சுட்டா உங்களுக்கு? நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயேனை வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும்.
தன்னடிகள் பாடுவித்த தந்த தலைவனை.
அந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சு யோகம், தாழ்த்த சென்னி தான் நான் சொல்ற பண்பு, சைவ பண்பு. தாழ்த்த சென்னிங்கிறது தான் அடிமை பண்பு. தந்த தலைவன்.
தலைவன்
அவர் பாட்டு மைக் கிடைச்ச உடனே பேசுகிறாருன்னு நினச்சிடாதீங்க. நான் என் மைண்டில் வந்து அதை ஓட்டி ஓட்டி பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கிறேன். அப்படியே வாயில் வர்றதை சொல்லிட்டு இருக்காருன்னு நினச்சிடாதீங்க. மைண்டில் ஓட்டி சரியாக தான் சொல்கிறோமான்னு பார்த்து தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த மந்திரத்துக்கு நீ புதுசாக விளக்கம் சொல்லியிருக்கிற. எந்த மந்திரத்துக்கு?
வாழ்த்தவாயும்
வாழ்த்துவதற்கு வாய் சரியை கிரியை, நினைக்க மடநெஞ்சு யோகம், தாழ்த்த சென்னி தான் நான் சொல்லிட்டு இருக்கிறது.
அடிமை பண்பு தந்த தலைவன்.
அடிமை பண்பு. தந்த தலைவன் என்பது இறைவனை தலைவன் என கண்டு அடிமையாதல்.
இது புரியப்பட்டால் சைவத்தில் பேசுகிறவங்களும் கிளியர் ஆகிடுவாங்க, பாடுறவங்களும் கிளியர் ஆகி. ரெண்டு பேரும் வீக்காக இருக்காங்க. அது ரெண்டு பேர் சைடும் மோசமாக தான் இருக்கு. அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எடுங்க. அஞ்சாவது மந்திரத்துக்கு. இறைவன் கரிய நிறமுடைய நஞ்சை உண்டான். கரிய நிறமுடைய நஞ்சை உண்டான். அதனை தனக்கு ஒரு அழகாக கழுத்தில் நிறுத்தி கொண்டவன். கையில் நடந்து போ, ஓடாத, கழுத்தில் நிறுத்தி கொண்டவன். அந்த இறைவன் எழுந்தருளிய தலம் இது. கையில் அங்கே வந்துட்டு ஓடி வந்தா தலம் இது. வரிகளை உடைய வண்டுகள் பாடுகின்ற தலம்.
தாத்தா அக்கா வச்சுங்க.
வந்துடும். வரிகளை உடைய வண்டுகள் பாடுகின்ற தலம். கொன்றை மரங்கள் மலையளவுக்கு உயரமாக இருக்கிறது. கொத்தாக மலர்ந்த சோலை. கொன்றை மரங்கள் மலை போல மலையளவுக்கு உயர்ந்து கொத்தாக மலர்ந்திருக்கிற இடம் அது.
பாட்டி.
சோலைகள் சூழ்ந்த தலம். இந்த தலத்தை யார் ஒருவர் தனக்கு உரியதாக கருதுவாரோ, இந்த தலத்தை யார் ஒருவர் தனக்குரியதாக கருதுகிறாரோ அவரே சிறந்த அடியார்.
1,
மந்திரத்தில் வரிதாகிய வண்டுன்னு இருக்கும், வரிகளை உடைய வண்டுன்னு அர்த்தம்.
5, 6, 7, 1, 2, 4,
உரியதா என்ற வார்த்தை, உரியதா என்ற வார்த்தை உரிதா என்று வந்தது. மந்திரத்தின் பொருளை பார்க்கலாம். இறைவன் விடத்தை உண்டு அதை கழுத்தில் அழகாக நிறுத்தினான். முதல் கருத்து விடமுண்டது.
1,
விடமுண்டது பெருங்கருணை பேராற்றல்.
9,
அது அணியாக நிறுத்தினான் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா, இறைவனுடைய ஒவ்வொரு அணியும் ஒரு செய்தியை சொல்லும். இறைவன் எதெல்லாம் அவருக்கு அழகு சேர்க்கிறதோ எல்லாம் ஒரு செய்தியை சொல்லும்.
இது கத்த கரெக்டாக கவரை
நீலகண்டம் என்ன செய்தியை சொல்லுதுன்னா,
சாயந்தரம்
அவனுடைய கருணையை காட்டுகிறது.
கோயிலில் இருக்காங்களா? கோயிலில் இருக்காங்களா?
அதனாலதான் அணியாகன்னாரு. கருணையை காட்டுறதுனால அது அவருக்கு அழகாயிற்று.
அப்போ வரும்போது கூட்டிகிட்டு போகலாம்.
அது அவருக்கு அழகாயிற்று. இப்போ நமக்கு தெரிந்த ஒரு இராணுவ வீரர் நம்ம தெருவில் இருந்தார். அவளுக்கு ஒரு சேர் எடுத்து கொடுத்துருந்துச்சு. அவளுக்கு ஒரு சேர் கொடுத்தாரு. என்ன சொன்னேன்?
ராணுவ வீரர் நம்ம தெருவுல.
ராணுவ
அவர் நமக்கு இப்போ இராணுவத்தில் இருந்தார். நமக்கு தெரிஞ்சு அவருக்கு இராணுவத்தில் வந்து இந்த இடத்துல குண்டடிப்பட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன். குண்டடிப்பட்டுட்டு எல்லாம் சரி பண்ணிட்டாங்க, சுகமாயிட்டு. அவர் தெருக்களில் போகும்போது சட்டை போடாமல் போகும்போது இதை நம்ம பார்த்தோம்னா அது அவருக்கு அணிகலனா அசிங்கமா?
அணிகலன் அவருக்கு வீரத்தழும்பு.
அதே தான். அப்படி புரிஞ்சுக்கிட்டா போதும்.
தனியா இருக்குமா வீட்டுக்கு?
அவர் ஊரெல்லாம் சொல்லிட்டு இல்லை, இது அணிகலன் அணிகலன் சொல்லலை. அது அவருக்கு ஒரு அழகாயிட்டு, நாட்டுக்காக குண்டடிப்பட்டது இந்த இடத்துல தான் அப்படி சொல்கிறோமில்ல, அப்படி புரிஞ்சுக்கிட்டா போதும்.
வீரத்தழும்பு.
அப்படிதான் புரியுறதுக்காக தான் அணிகலன்னார். வண்டுகள், கொன்றை, மலர்கள், மூணு விஷயம். வண்டு, கொன்றை, மலர்.
தாத்தா தாத்தா இது உட்கார்றா.
வண்டு நான் ஆச்சி உனக்கு தொடச்சி தந்துடும், அதை தொடச்சி கொடுத்துரு. வண்டு, கொன்றை, மலர்.
வந்து கொலை.
கொன்றை என்பது பிரணவத்தை குறிக்கும், வண்டுகள் ஆன்மாவை குறிக்கும், மலர்கள் மலர்கள் இறைவன் தரக்கூடிய பேரின்பத்தை குறிக்கும். தந்த பேரின்பம்னு சொல்லக்கூடாது, தந்த பேரின்பம்னு சொல்லக்கூடாது, தரக்கூடிய பேரின்பம்னு சொல்லணும். மலர்ந்தாலே தேன் இருக்கும். நீங்கள் இயற்கையோடு வாழ்ந்தாதான் தெரியும். பூ பூத்தாலே அதில் கட்டாயம் என்ன இருக்கும்? தேனை தனியாக சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் வண்டையும் தேனையும் இணைக்காதனால தான் எந்த வார்த்தையை போட்டுக்கிடுங்கன்னு சொல்கிறேன்.
தரக்கூடிய
தந்தைன்னு சொல்லிடக்கூடாது. தந்தைன்னா அது வந்து சிவபோகமாயிரும். தரக்கூடியன்னா அதுக்கு முந்தைய நிலைகளில் எந்த நிலையில் வேணாலும் வச்சு பார்க்கலாம்.
நீ அங்கே வந்தால் தான் வருவார்.
அதுக்கு முந்தைய நிலைகள் எந்த நிலையில் வச்சு வேணாலும் பார்க்கலாம்.
வீட்டுக்கு வந்தால் தான் வருவார். இப்போ தான் ஃபோன் பண்ணேன்.
அதாவது சிவயோகம் வரைக்கும் சொல்லலாம். என்ன சொல்ல முடியாது?
போகம் சொல்ல முடியாது.
சிவபோகம் சொல்ல முடியாது.
இதில் சத்தம் போடாம உட்காரு. சொல்லுங்க.
இந்த தலத்தை யார் ஒருவர் தமக்கு உரிய தலமாக கருதுகிறாரோ தமக்கு உரிய தலம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா, நாம் ஆன்மா உய்வதற்குரிய தலம்னு அர்த்தம். நம்ம ஆன்மா உய்வதற்குரிய தலம் என்று பொருள். அதான் தமக்கு உரிய தலம். எப்படி ஞானசம்பந்தருக்கு சீகாழியோ, எப்படி சுந்தரருக்கு திருவாரூரோ, எப்படி திருநாவுக்கரசருக்கு திருவதிகை வீரட்டானமோ, அதுபோல் நாமும் இந்த தலத்தை நினைக்கணுங்கிறார். நம்ம உய்வதற்குரிய தலமாக நினைக்கணும். தமக்கு உரிய தலம்னா அதுக்கு அதுதான் பொருள். எனக்குரிய வீடு அப்படின்னா அது உங்களுக்கு மட்டுமே உரியது, அது ஒரு அழிகின்ற பொருள். இது அப்படி இல்லை. தனக்குரிய தலம் என்று புரிந்து கொள்ளுதல், நம்முடைய ஆன்மா உய்வடைவதற்கு இந்த தலத்தை விட்டால் வேறு வழி கிடையாது என்று அந்த சாதகன் நினைக்கணும்னு சொல்கிறார். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தலத்தில் அண்ணாமலையில் சிலர் தீவிரமாக இருப்பாங்க, தனக்குரிய தலமாக கருதுவாங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த தலமும் நான் தனியாக சொல்கிறதில்ல. ஆனால் எனக்கு அடிப்படையில் வந்து மதுரை மீனாட்சி சொக்கநாதர் கோயில் தான். அதே ஆத்மார்த்த மூர்த்தியும் அவர் தான். அப்படி ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு ஆத்மார்த்த மூர்த்தி எதுவோ அதுதான் அவருக்குரிய தலம். இங்கே இவர் அந்த பொருளில் சொல்லலை, ஆத்மார்த்த மூர்த்தமெல்லாம் பேசலை. நீங்கள் உய்வடைவதற்குரிய தலமாக எதை கருதுங்கள்? திருவீழிமிழலையை கருதுங்கள்.
திருவீழிமிழலையே கருதுங்கள்.
மற்ற தலங்களை அப்படி கருத வேண்டான்னு பொருள் அல்ல. அந்தந்த இடத்துல எது தேவையோ அதை சொல்கிறாங்க. உய்வதற்குரிய தலமாக நீங்கள் கருதுங்கள் என்று சொல்லுகிறார். அடுத்த மந்திரத்தினுடைய பொருள் எழுதிட்டு நாம் திருவாசகத்துக்கு போகலாம். மந்திரம் 6. சடையில் பிறை உடையவன், பூதங்களை படையாக கொண்டவன், தன் கொடியில் இடபம் உடையவன், எழுந்தருளிய தலம் திருவீழிமிழலை. இந்த தலத்தை அடைபவர்கள் சிறந்த அடியவர்கள். மந்திரத்தில் இருக்கிற சரி என்ற சொல்லுக்கு இயங்குகின்ற, பைங்கண் என்ற சொல்லுக்கு இளமையான கண். விளக்கமும் உடனே பார்த்துடலாம், அதில் ஒன்றும் பெருசாக நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்காது. சடை ஞானம், பிறை அடைக்கலம் கொடுத்தல், அதாவது குறைவுடைய சந்திரனை ஒளி உடையதாக்கினார் இறைவன். மலமுடைய ஆன்மாவை என்ன செய்வார்?
மலமற்றதாக.
மலமற்றதா ஆக்குவார். மலமற்றதானா அது ஒளி உடையதாயிரும். ஒளிசை மானுடம் ஆக நோக்கியும்.
ம்.
இப்போதான் நடத்தணும், முத்தையப்பள்ளி லேஅவுட்டில் நடத்தணும். நீக்கிய முன்னணி நிலாவகை குரம்பையில் புகப்பெய்துங்கிற திருவாசகத்தில் ஒளிசை மானுடமாக நோக்கியுங்கிறார். இறைவனுடைய அருள் பெற்ற பிறகு எல்லாருமே ஒளியாக தான் இருக்கிறாங்க. அப்பர் சுவாமிகள் கைலையில் வந்து அந்த காயங்கள் ஆறின பிறகு ஒளி நிலை அடைந்ததா சொல்றார், உடம்பு ஒளியானதா சொல்றார். அதே மாதிரி பிரமாணங்கள் நிறைய இருக்கு. அதனால் அதைத்தான் இதில் வந்து இறைவன் பிறைமதியை வைத்து சொன்னார். பூதங்களை படையாக உடையவன் இறைவன், கொடியில் இடபம் உடையவன். அந்த கீர்த்தி திருவகவல்ல சொல்லுவ, நீற்றுக்கோடி நிமிர்ந்து காட்டியும்.
ம்.
அந்த வரிக்கு முன்னால் இருக்கிற வரி பின்னால் இருக்கிற வரி பார்த்தீங்கன்னா இந்த இடபக்கொடிங்கிறது என்னதுங்கிறது புரிஞ்சிடும். இன்னைக்கு கீர்த்தி திருவகவல் தான் நடத்தினேன் தாராபுரத்தில். கீர்த்தி திருவகவல் தான் முடிச்சிட்டு இதுக்கு வந்துட்டோம், அந்த பகுதி தொடங்கிட்டோம். அந்த கீர்த்தி திருவகவலை நீற்றுக்கோடி எங்கே வருதுன்னு பாருங்கள், இதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும்.
கோடி நிமிர்ந்து காட்டியும்.
முதல்ல எத்தனாவது வரின்னு கண்டுபிடிங்க. இங்கே இருக்குது 100வது வரிக்கு பிறகு மந்திர மாமலை மகேந்திர விற்பன், அதிலிருந்து படிக்கணும்.
ம்.
அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமை ஆண்ட பரிசது பகரின் அப்படின்னு வரணும்.
அருளுடைய
அதாவது மந்திர மாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அருளுடையவன், அவன் என்னை அடிமை கொண்ட சம்பவத்தை உங்ககிட்ட சொல்ல போறேங்கிறார். எப்படி அடிமை கொண்டான்னு சொல்ல போறேங்கிறார்.
பரிசு
ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு, அவன் ஆற்றல் உடையவனாக இருந்தான். அடுத்த உடனே தூக்கிட்டார், நீற்றுக்கோடி நிமிர்ந்து காட்டியுங்கிறார். என்ன சொல்றாரு?
கொடி
நீற்றுக்கோடி நிமிர்ந்து காட்டியும் என்று சொல்றாரு. அதுக்கு இறைவன் திருநீற்றை பூசி இருக்கிறான்னு சொல்லுவாங்க.
கொடியை.
அந்த கொடியை எடுப்பாக தோன்றும்படி கொடி கட்டி இருக்கிறாரு. அந்த அந்த விளக்கமெல்லாம் அதில் வந்துடும்.
2, 3,
நீரு கொடி என்று தனியாக பொருள் சொல்கிறவங்களும் இருக்காங்க, திருநீற்று கோடுன்னு பொருள் சொல்கிறவங்களும் இருக்காங்க. எதுதான் கரெக்டு? திருநீரும் கொடியும் என்று பொருள் எடுக்கணும். நீற்றுக்கோடி நிமிர்ந்து காட்டியும் கொடியினை எடுப்பாக தோன்றும்படின்னு எழுதுகிறார் உரையாசிரியர். கொடியினை எடுப்பாக தோன்றும்படின்னு எழுதுகிறார். அப்போ இதிலிருந்து ஒரு செய்தியை கண்டுபிடிக்கணும். அதாவது இறைவனுடைய இடப கொடிக்கும் இறைவனுடைய திருநீருக்கும் அடிமை கொள்றதுக்கும் சம்பந்தம் இருக்கு. அதுதானே மாணிக்கவாசகர் சொல்றாரு. மேலிருந்து வரணும். எங்கிருந்து? மந்திர மாமலை மகேந்திர வெற்பன் அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் என்ன எப்படி அடிமை கொண்டாங்கிறத சொல்ல போறேன் கவனிங்கிறாரு.
மகேந்திரன் அந்தமில் எந்தமிழ் பேசுகின்ற
ஆற்றல் அது உடையவன், அழகான திருவுருவத்தோட திருநீர் அணிந்திருந்தான், இடவக்கொடி உடையவனாக இருந்தான், நிமிர்ந்து காட்டினான், கொடியை எடுப்பாக தோன்றும்படி காட்டினான்கிறார்.
பார்த்துக்கோ, மெதுவாக சொல்கிறேன்.
காட்டினான். அடுத்தது அடுத்த வரைக்கும் வாங்க.
ஊனம் தன்னை ஒருவன்
ஊனந்தன்னை ஒருங்குடன் இருக்கும்.
ஒருங்குடன்.
அதாவது தசகாரி இந்த தசாங்கம் தொடங்குது. இதிலிருந்து தசாங்கம் சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த தசாங்கத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது திருத்தசாங்கங்கிற தலைப்போட சொல்லி கொடுத்தேன். அப்புறம் அதே மாதிரி சாஸ்திரத்துலேயும் வருதுங்கிறதெல்லாம் சொல்லிட்டு வந்தேன். அது இதெல்லாம் நடத்தி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வந்து கீர்த்தி திருவகவல் முடித்து எங்கே போயாச்சு?
திருவண்ண
திருவண்ட பகுதியிலே அதிலே 10, 15 வரி 20 வரி படிச்சிட்டோம். ஊனந்தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தமே ஆறாருளியும். அப்போ இது இந்த இடம் என்ன சொல்லுதுன்னா ரெண்டு விஷயத்தை சொல்ல வருது. ஒன்று, நீங்கள் இறைவனை குருவாக பார்க்கலாம், அல்லது இறைவனை தலைவனாக பார்க்கலாம். அதுக்கு இடபக்கொடி வேணும். இடபக்கொடி எதற்கான அடையாளம்? ரெண்டு அடையாளம். ஒன்று, குருவாக பார்க்கிறதுக்கும் பொருந்தும், தலைவனாக பார்க்கிறதுக்கும் பொருந்தும். தலைவனாக பார்ப்பதற்கும் பொருந்தும். அடைவார் அவர் அடியார் தாமே. அந்த கடைசி வரிக்கான பொருள் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அது திரும்பவும் அதே பொருள் தான் வரும். அந்த தலத்தை அடைபவர்கள் அடியவர்களாக இருப்பார்கள். 3 மந்திரம் நடத்தியிருக்கிறோம். இது மாதிரி எளிய மந்திரங்கள் இருக்கக்கூடிய பதிகங்கள் எல்லாம் ஒரு அரசு விடுமுறை கிடைச்சா ஒரு நாளைக்கு 20 பாட்டு 20 பதிகம் நடத்தலாம். அது பிளான் பண்ணியிருக்கிறோம். நம்ம நிறைய வேலைகள் பிளான் பண்ணியிருக்கிறோம். மெதுவாக செய்வோம். வெளி வேலைகள் நம்ம நிறைய நிறைய வாங்கினதுனால நம்ம உள்ளூர் வேலைகள் எதையும் நிறுத்துகிற ஐடியாலாம் நமக்கு கிடையாது. அது சும்மா சில காரணங்களுக்காக சொல்கிறது. அது ஏன் வாத்தியார் சொல்லிட்டு எழுதுறாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நம்ம உள்ளூர் வேலையிலலாம் ரொம்ப கவனமாக தான் இருப்போம். நமக்கு உயிரே என்ன வேலை தான்? உள்ளூர் வேலை தான். வாத்தியார் வரலன்னா சந்தோஷப்படுறவங்களை பற்றி நான் கவலைப்பட முடியாது. ஆனால் உள்ளூர் வேலைகளை குறைக்கிற ஐடியா நமக்கு எந்த விதத்திலும் இல்லை. சரியா? வருகின்ற வகுப்புகளில் நம்ம பார்க்கலாம். இதை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதாவது ஒரு 6 மாதம் நம்ம வந்து மிக கடுமையாக உழைக்கணும். அதனால தான் நம்ம